இலங்கையில் மாதம் ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கின்ற ஒருவர் ஏழையா பணக்காரரா? நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதாயின் இலங்கையில் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒருவர் நீங்கள். ஆனால் மாதம் ஒன்றுக்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய ஒருவர் கார் ஒன்றை வாங்க வேண்டுமானால், வீடு ஒன்றை வாங்க வேண்டுமானால் அது அவ்வளவு சுலபமான ஒரு விடயம் அல்ல. அவ்வாறு இருக்க அந்த நபரிடமிருந்து நாங்கள் வரி அறவிடுவது எந்த விதத்தில் நியாயமானது? வரிமுறையானது நியாயமாக இருக்க வேண்டுமானால் நிச்சயமாக தனவந்தர்கள் அதிகமான வரி செலுத்த வேண்டும். ஆனால் அத்தனை வரிகளையும், அதாவது ஒட்டுமொத்த வரிகளையும் தனவந்தர்களே செலுத்த வேண்டும் என்பது நியாயமான ஒரு விடயம் அல்ல. வரி செலுத்துவதன் மூலம் கிடைக்கின்ற கல்வி, சுகாதாரம், பொது போக்குவரத்து சேவைகள் இவை அனைத்தும் நம் அனைவருக்கும் தேவை. அது மட்டுமல்லாமல் வியாபாரம் செய்பவர்களுக்கு நாட்டினுள் வியாபாரம் செய்வதை வெறுக்க வைக்கின்ற வரிமுறைகள் காணப்படுவது நாட்டின் வருமானத்தையும் பாதிக்கும், அதே போல் தொழில் வாய்ப்புகளையும் இழக்கச் செய்யலாம். சம்பாதிக்கின்ற பணத்திற்கு ஏற்ற முறையிலான வரிமுறையொன்று உருவாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இலங்கையில் நாங்கள் பலரும் இருப்பது பரம ஏழைகளுக்கும் மிகப்பெரிய பணக்காரர்களுக்கும் நடுவில். அவ்வாறாயின் யார் வரி செலுத்த வேண்டும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதியப்படுகின்றது. அந்த நேரத்தில் வருமான வரியின் எல்லை ஒரு லட்சமாக காணப்பட்டது. வழக்கின் தீர்ப்பாக அமைந்தது ஒரு லட்சத்திற்கு மேல் சம்பாதிப்பவர்கள் வருமான வரி செலுத்த வேண்டும் என்பதாகும். ஆகவே பணக்காரர்களிடமிருந்து வரியினை வசூலிப்பதை போன்றே ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் பணத்தை சம்பாதிப்பவர்களாக நாங்கள் இருப்பின் நாமும் நிச்சயமாக அந்த வரியினை செலுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை காண முடியாமல் போய்விடும்.